வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் ஆபரேஷன் சிந்தூர், அதன் பிறகு இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மோதல். இதில் துருக்கி முழுக்க முழுக்க பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணானுங்க. துருக்கியுடைய ட்ரோன்ஸ் இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்தப்பட்டுச்சு. இதனால இந்திய மக்கள் கொதிச்சு போயிருக்கோம். பைகாட் துருக்கி அப்படிங்கிற ஹேஷ்டேக் இந்திய அளவில் ட்ரெண்டாக தொடங்கியிருக்கு. இனி துருக்கிக்கு எந்த காலமும் சுற்றுலா போக மாட்டோம் அப்படின்னு இந்திய மக்கள் சபதம் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சூழல்ல டெல்லியில மிக முக்கியமான ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு. அகில இந்திய வர்த்தகர்கள் கூட்டமைப்பு ஒரு மீட்டிங் நடத்தி அதுல என்ன முடிவு எடுத்திருக்காங்க தெரியுமா? துருக்கி அசர்பைஜானுடனான அனைத்து வர்த்தகத்தையும் முற்றிலுமாக நிறுத்தி வைக்க முடிவெடுக்கப்பட்டிருக்கு. ஹாப்பியான அப்டேட் இது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், ஊட்டியில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மலர் கண்காட்சியை 127வது மலர் கண்காட்சியை தொடங்கி வச்சாரு. தொடங்கி வச்சு முதலமைச்சர் சென்னை திரும்பிட்டாரு. இப்போ ஊட்டி மலர் கண்காட்சியில கூட்டம் எந்த அளவுக்கு இருந்துச்சு, எந்த அளவுக்கு சுற்றுலா பயணிகள் வந்திருக்காங்க அப்படிங்கிறத ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது மிகப்பெரிய அளவுல சரிவை சந்திச்சிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இந்த சரிவுக்கான காரணம் ரெண்டு சொல்லப்படுது. முதல் காரணம், ஊட்டியில மிக கடுமையான மழை பெஞ்சிருக்கு. கனமழை பெஞ்சதுனால சுற்றுலா பயணிகள் தாவரவியல் பூங்காவுக்கு அதிகமாக வரல, மலர் கண்காட்சியை பார்வையிட அதிகமாக வரல அப்படிங்கிறது முதல் காரணம். ரெண்டாவது காரணம் என்ன தெரியுமா? இந்த மலர் கண்காட்சியை பார்வையிடுவதற்கான நுழைவு கட்டணம் இருக்குல்ல, அது மிகப்பெரிய அளவில் உயர்த்தப்பட்டிருக்கு. அதனாலையும் சுற்றுலா பயணிகள் பொதுமக்கள் வந்து பார்வையிட விரும்பல அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. மலர் கண்காட்சி தொடங்கி 2 நாள் கூட இன்னும் ஆகல, 2-3 நாள் கூட ஆகல, அதுக்குள்ள சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை வெகுவாக சரிந்துள்ளது அப்படிங்கிறது பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம்? உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக கவாய் அவர்கள் பதவி ஏற்றுக்கிட்டாரு. குடியரசுத் தலைவர் 14 கேள்வி எழுப்பியிருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்னர் இவங்களுக்கு இடையேயான வழக்கில் சுப்ரீம் கோர்ட்டு 3 மாத காலக்கெடு விதிச்சிருந்தாங்களா குடியரசுத் தலைவருக்கு. அதுக்கு எதிராக 14 கேள்விகளை எழுப்பியிருந்தாங்க திரௌபதி முர்மு அவர்கள். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இது தொடர்பாக மற்ற மாநில முதல்வர்களோடு கலந்து பேசி அடுத்த கட்ட முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சார். எத்தனை மாநில முதல்வர்களோடு கலந்து பேசினாலும் இனி ஃபெயிலியர் தான் ஆகும் உங்களுக்கு. ஏன்னா மேடம் திரௌபதி முர்மு அவர்களே நேரடியாக களமிறங்கியிருக்காங்க. நம்ம நாட்டுடைய ஹையஸ்ட் அத்தாரிட்டி யாரு? பிரசிடென்ட் தான். சுப்ரீம் கோர்ட்டுக்கெல்லாம் மேலே யாருன்னா நம்மளுடைய குடியரசுத் தலைவர் தான். அப்போ குடியரசுத் தலைவரே நேரடியாக இதில் களம் இறங்கி இருக்கிறதுனால டெஃபினட்டா தமிழ்நாடு கவர்னர், தமிழ்நாடு கவர்மெண்ட் இவங்களுக்கு இடையேயான வழக்கில் அந்த தீர்ப்புல ஒரு பெரிய திருப்பம் வரப்போகுது, பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள், சட்ட வல்லுநர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இப்ப விஷயம் என்ன அப்படின்னா, துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் சில நாட்களுக்கு முன்பாக ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. சுப்ரீம் கோர்ட் என்ன சூப்பர் பார்லிமெண்டா செயல்படுறீங்களா? நம்ம நாட்டிலேயே ஹையஸ்ட் அமைப்பு என்ன அப்படின்னா பார்லிமெண்ட் தான், அதுக்கு மேலெல்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஜெகதீப் தன்கர் பேசியிருந்தாரு. இப்போ சுப்ரீம் கோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸாக பதவியேற்ற கவாய் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? பார்லிமெண்டை விட அரசியலமைப்பு சட்டமே உயர்ந்தது அப்படின்னு கவாய் குறிப்பிட்டிருக்காரு. பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பார்லிமெண்ட் தான், பார்லிமெண்ட் நினைச்சா புதுசாக சட்டங்கள் கொண்டு வந்து அரசியலமைப்பு சட்டத்தில் கான்ஸ்டிடியூஷனில் திருத்தங்களை கொண்டு வர முடியும். அப்போ பார்லிமெண்ட் தானே வலிமையானது அப்படின்னு பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. கூடிய விரைவாக ஜுடிஷியரி ரிஃபார்ம் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நீதித்துறையில திருத்தங்கள் மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா சமீப காலமாக சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏதாவது ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க அப்படின்னா அதில் நீதிமன்றங்கள் தலையிடக்கூடிய அந்த எண்ணிக்கை அதிகமாக இருக்கு, அந்த கேசஸ் அதிகமாக இருக்கு. அதனால எப்போ வேணாலும் ஜுடிஷியரி ரிஃபார்ம்ஸ் கொண்டு வரதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்கு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? annamalai அவர்கள் நேற்று செய்தியாளர் சந்திப்பில் ஒரு விஷயம் பேசியிருந்தாரு. இப்போ நான் நிம்மதியாக இருக்கேன், ஆடு மாட்டோட இருக்கேன், விவசாயம் பார்க்குறேன், கோவிலுக்கு போகிறேன், உலகம் முழுவதும் சுற்றுவதற்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, புத்தகம் படிப்பதற்கு நேரம் கிடைச்சிருக்கு, நீண்ட நாட்களுக்கு பிறகு என்னுடைய தாய் தந்தையோடு அமர்ந்து சாப்பிடக்கூடிய பாக்கியம் கிடைச்சிருக்கு, இது இப்படியே கண்டினியூ ஆகணும் அப்படின்னு நான் வந்து விருப்பப்படுறேன். மக்கள் பணியையும் பார்த்துக்க இருக்கேன், கட்சி எந்தெந்த வேலைகளை பார்க்க சொல்கிறாங்களோ அதை பார்த்துட்டு நான் பார்த்துக்கோ அமைதியாக இருக்கேன். கோடைக்காலத்தை முன்னிட்டு ஒரு நாளைக்கு 2000 3000 பேருக்கு மோர் கொடுக்குறேன், என்னுடைய வீட்டு வாசலுக்கு முன்பாக மோர் கொடுக்குறேன், இந்த மாதிரி இதெல்லாம் நான் வந்து பண்ணிக்கிருக்கேன், நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு annamalai பேசியிருந்தாரு. எனக்கு ஒரு ஆசை இருக்குது, தமிழ்நாட்டில் மாற்றத்தை கொண்டு வரணும், அதுக்கான காலம் வரும், அது வரைக்கும் தொண்டனாகவே நான் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்கேன் அப்படின்னு annamalai பேசியிருந்தாரு. இது ஒரு பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு இந்த செய்தியாளர் சந்திப்பு. திமுகவினர் annamalai அரசியலிருந்து ஓய்வு பெற போறாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த போது, இல்லை தொண்டனாகவே கண்டினியூ ஆக போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு திமுகவினர் சில பேர் வருத்தத்தோட பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சன் நியூஸ் இது தொடர்பாக ஒரு நியூஸ் கார்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுல ஒரு திமுகவுடைய ஆதரவாளர் என்ன சொல்றாங்கன்னா, ஆடு மேய்த்தவரை ஐபிஎஸ் ஆக்கியது திராவிடம், ஆனா ஐபிஎஸ்ஸை மறுபடியும் ஆடு மேய்க்க விட்டுருச்சு சங்கி கும்பல் RSS அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காங்க. எனது ஆடு மேய்த்தவரை ஐபிஎஸ் ஆக்குனுச்சா திராவிடம்? அப்பனா முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய ஃபேமிலியில, கருணாநிதி அவர்களுடைய ஃபேமிலியில எவ்வளவு மெம்பர்ஸ் இருக்காங்க? ஒருத்தங்களாவது யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ணியிருக்காங்களா? ஐபிஎஸ் ஆயிருக்காங்களா யாராவது? இங்கே தான் திராவிடம் ஆடு மேய்த்தவரை ஐபிஎஸ் ஆக்குனுச்சுன்னு சொன்னீங்களே, ஏன் அப்போ கருணாநிதி அவர்களுடைய ஃபேமிலியில ஒரு ஐபிஎஸ் கூட ஆகலை யாரும்? அப்போ அவர் கஷ்டப்பட்டு படித்து ஐபிஎஸ் ஆயிருக்காரு, அதில் உங்களுடைய லேபிளை விட்டாதீங்க, இதுதான் சாக்குன்னு, இதுதான் சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க திராவிட லேபிளை ஒட்டாதீங்க அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்க இப்ப திராவிடம் மற்றும் தேசியம் இடையே பெரிய டிபேட் நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.